பிரபல யூடியூபர் sudharshan மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கா, இவங்கெல்லாம் மனுஷங்களா நிஜமானு அறந்தாங்கி நிஷா அவங்க ரொம்பவே கோவப்பட்டிருக்காங்க. சின்மயி அவங்க சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் sudharshan அவரு பிரபலமான யூடியூபர். கொஞ்ச நாளாவே வந்து அவரோட யூடியூப் பக்கத்துல பிரச்சனைகள் வந்த சமயத்துல கூட மக்கள் நிறையவே வந்து அவருக்கு ஆதரவெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு யூடியூபர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் மேல இவரோட மனைவி ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. மதுரையை சேர்ந்த sudharshan அப்படிங்கிறவரு விமலா அப்படிங்கிற ஒருத்தவங்களை தான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப விமலாவுக்கு முப்பது சவரன் நகை போட்டிருக்காங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் ரெண்டு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எல்லாம் வரதட்சணையா கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தனக்கு மேலும் இருபது சவரன் நகை வேணும் அப்படின்னு சொல்லி sudharshan அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவரோட குடும்பத்தை மிரட்டியிருக்காரு அப்படின்னு தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல புகார் கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில வரதட்சணை கொடுமை மற்றும் கொலை மிரட்டல் விடுக்கிறது இந்த பிரிவுகள்ல போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது தொடர்பா சுதர்சனை சீக்கிரமா நேரில் அழைச்சு விசாரிக்கணும் அப்படின்னு காவல்துறையும் முடிவு பண்ணிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடியே காவல்துறை முன்னிலையில நடந்த பேச்சுவார்த்தை அப்ப விமலா அவங்க வந்து தந்தை கிட்ட மேலும் இருபது பவுன் நகை கொடுத்தாதான் தன்னோட மனைவி மற்றும் குழந்தையை அழைத்து செல்வதா sudharshan சொன்னதா தகவல்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த வரதட்சணை பிரச்சனை கொஞ்ச நாளாவே இப்ப அதிகமா வெளிவந்துட்டு இருக்கு. இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. இதுக்கு sudharshan என்ன பதில் கொடுக்க போறாருன்னு பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அறந்தாங்கி நிசா அவங்க சமீபத்துல அஜித்குமாருக்கு நடந்த விஷயத்த பேசி ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு வயசு குழந்தைய சிதைக்கும் போது அந்த மிருகங்களை பார்க்கும் போது வராத கோவம், எண்பது வயசு பாட்டிய வன்கொடுமை செய்யும் போது அவங்கள பார்த்து வராத கோவம், காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களை சீரழிக்கிறப்ப அவங்கள பார்த்து வராத கோவம், வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி இன்னைக்கு பொண்ணுங்க வாழ்க்கையை சீரழிக்கிறவங்களை பார்த்து வராத கோவம், கொலை பண்றவங்க கொள்ளையடிக்கிறவங்களை பார்த்து உங்களுக்கு வராத கோவம், எந்த தப்புமே பண்ணாத இருபத்தி ஏழு வயசு இந்த தம்பி மேல ஏங்க வந்துச்சு, இந்த தப்பு பண்ணினவங்களை கண்டிக்க கூடாது, தண்டிக்கணும், சட்டம் ஒரு இருட்டறைன்னு நிரூபிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி நிஷா ரொம்ப கோவத்தோட இந்த ஒரு பதிவை பதிவிச்சிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ரன்பீர் கபூர் அவர் வந்து சமீபத்துல ராமராகவும் சாய் பல்லவி அவங்க சீதையாகவும் நடிச்சிருக்காங்க ராமாயணம் படத்துல. இந்த படத்துக்கு கோடிக்கணக்கில் பணம் போட்டு படத்தை வந்து பார்த்து பார்த்து எடுத்திருக்காங்க. ஆனா ஒரு சில கும்பல் வந்து ரன்வீர் கபூர் அவரை தாக்கி இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுற இவர் எப்படி ராமரா நடிக்கலாம் அப்படின்னு கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சின்மயி அவங்க ரன்பீர் அவருக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரி இந்த நாட்டுல கடவுளோட பேரை சொல்லிக்கிட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க, ஒரு பாபாஜி ஓட்டுக்காக ஜாமீன்ல வெளியே வர முடியும், ஆனா ஒருத்தர் சாப்பிடுற உணவு தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா தெரியுது இல்லையா அப்படின்னு ரன்பீர் கபூர் அவருக்கு ஆதரவா இந்த பதிவை வந்து பதிவிச்சிருக்காங்க. இதை பார்த்த ரன்பீர் கபூர் அவருடைய ரசிகர்களும் லைக் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தை மிக பிரம்மாண்டமா பெரிய பட்ஜெட்ல எடுக்க இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.